அனைவருக்கும் வணக்கம். மிக நீண்ட எதிர்பார்ப்புக்கு பிறகு captain miller வெளிவந்திருக்கிறது. இந்த படத்திற்கு கேப்டன் மில்லர்னு பெயர் வச்சதுல தொடங்கி இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமாக இருந்தது. படப்பிடிப்பு தளங்கள்ல வந்து தொடர்ச்சியாக செய்தி வெளிவந்திருந்தது. அங்க குண்டு வெடிச்சிருச்சு, இங்க குண்டு வச்சுட்டாங்க, வனத்துறைக்கு அனுமதி வாங்காம படப்பிடிப்பு நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு சிக்கல்கள் இந்த படத்துக்கு வந்தது. அதன் மூலமாக இந்த படத்துக்கு ஒரு பெரிய பப்ளிசிட்டி கிடைச்சது, பெரிய ஓப்பனிங் கிடைச்சது. அப்ப இந்த படம் ஒரு பெரிய செய்தியை கொண்டு வரப்போகுது அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. இந்த படத்தினுடைய கதை களம் என்பது சுதந்திரத்துக்கு முன்னாடி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பது அந்த காலகட்டம் இருந்ததுனால ஒரு பீரியட் ஃபிலிம். அப்போ ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு கதையை வந்து படமா எடுக்கிறாங்க. அதுவும் வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடக்கூடிய மிகப்பெரிய ஒரு போராளியுடைய கதையை தான் படமா எடுத்திருக்காங்க போல இருக்கு. ஏன்னா பெரிய துப்பாக்கியை காட்டுது, ட்ரெய்லரை பார்க்கும்போது குண்டா வெடிக்குது, வசனமே இல்லை, எந்த பக்கம் பார்த்தாலும் டம்மு டிம்மு டிம்முன்னு துப்பாக்கியா சத்தம் கேட்கும்போது பெரிய ஒரு புரட்சிக்கான படம் போல இருக்கு. தனுஷுடைய வாழ்க்கையவே திருப்பி போட போற படம் போல இருக்கு. மிகப்பெரிய உள்ள பாகுபலி, ட்ரிபிள் ஆறு இந்த ரேஞ்சுக்கு படத்தை எடுத்திருப்பாங்க போல இருக்கு. ஏன்னா கன்னடால இருந்து சிவராஜ்குமார் இறக்கியிருக்காங்க, தெலுங்குல இருந்து சந்தீப் கிஷன் இறக்கியிருக்காங்க, பிரியா அருள்மோகன் இருக்காங்க. இப்படி ஒரு பெரிய பேக்கேஜ் இருக்கு, ஒரு பேன் இண்டியா மூவியாக இந்த படம் வெளிவருது அப்படின்னு சொல்லி திரையரங்கில் போய் உட்கார்ந்து படத்தை பார்க்க ஆரம்பிச்சா இந்த படம் சொல்ல வந்திருக்கிற செய்தி ஒரு செய்தி, ஒரே ஒரு செய்தி தான். என்னன்னா, வெள்ளைக்காரனுக்கு நம்ம அடிமையா இருக்கிறோம், அதே போல இங்க இருக்கக்கூடிய ஜமீன்தாருக்கும் நம்ம அடிமையா இருக்கிறோம். வெள்ளைக்காரனும் அடிமைப்படுத்துறான், இந்த ஜமீன்தாரும் அடிமைப்படுத்துறான். நாம வந்து யா எல்லை வெள்ளைக்காரனுக்கு முன்னாடி அடிமையா இருந்தோம், வெள்ளைக்காரன் வந்த பிறகும் அடிமையா இருந்தோம் அடிமையா இருந்தோம். வெள்ளைக்காரனை விரட்டினாலும் யார் இருப்பா? ஜமீன்தார் தான் இருப்பாரு. அவரும் நம்மளை அடிமைப்படுத்துறாரு. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கோவிலுக்குள்ள கூட நம்மளால நுழைய முடியல, கோவில் கருவறைக்குள்ள நம்மளால போக முடியுமா? வெள்ளைக்காரனை எதிர்த்து ஜமீன்தாருக்கு ஆதரவு நின்னா அப்படிங்கிற ஒற்றை வசனம் தான் இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமான கதையே. ஒரு திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு கோவில், அந்த கோவிலை சுற்றி ஒரு சின்ன ஊர் இருக்கு. அந்த ஊரை சேர்ந்தவர் வந்து dhanush, அவருடைய அண்ணன் வந்து சிவராஜ்குமார். அவங்க அம்மா வந்து அந்த கோவிலை சம்மந்தப்பட்ட கதைகளை வந்து குழந்தைகள்ட்ட சொல்கிறாங்க. நம்மளுடைய சாமி, நம்ம முப்பாட்டன் அப்படிலாம் சொல்கிறாங்க, கதைகளை சொல்கிறாங்க. அப்போ இந்த கோவிலுக்குள்ளே நம்ம இப்போனால நுழைய முடியலை, ஆனால் ஒரு நாள் நம்ம அந்த கோவிலுக்குள்ளே போவோம்னு சொல்லி அந்த அம்மா கதை சொல்லுது. அந்த கோவிலுக்குள்ளே போகணும்னு அந்த அம்மா சொன்னதுனாலேயே அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஜமீன்தார் வந்து அந்த அம்மாவை கொன்றுறாரு. இப்போ ஜமீன்தார் அம்மாவை கொன்னுட்டாரு, அண்ணன் வந்து ஒரு புரட்சிகரமான படையில போய் சேர்ந்து வெள்ளைக்காரனுக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் ஊருக்குள்ள வெட்டியா dhanush சுத்திக்கிட்டு இருக்காரு, எப்போதும் போல எல்லா படங்களும் இருக்கிற மாதிரி. அப்ப திடீர்னு dhanush வந்து ஒரு பொண்ணை காதலிக்க காதலிக்க விரும்புறாரு. அது ஜமீன்தார் வீட்டு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுது. அந்த பொண்ணை காப்பாத்தி வழி அனுப்புறாரு. அப்போ அந்த பொண்ணும் போயிருச்சு, காதலும் போயிருச்சு, அம்மாவும் செத்து போயிட்டாங்க, சின்ன வயசுல அப்பாவும் இறந்துட்டாரு, அண்ணனும் புரட்சிகரமான படையில போய் சேர்ந்துட்டான். இப்போ என்ன பண்ணனு தெரியாம dhanush போயிட்டு ராணுவத்தில் சேர்ந்துறாரு. எப்பா நீ ராணுவம் நம்ம மக்களை அழிக்க துடிக்குது, இது அப்படி வெள்ளைக்காரன் ராணுவத்தை போய் சேர்றேன்னு சொல்லி அண்ணன் கேட்கும்போது அவனும் அடிமைப்படுத்துறான், இவனும் அடிமைப்படுத்துறான், நான் எங்க போய் சேர்ந்தா என்ன, நம்ம நம்ம எல்லாரும் அடிமை தான், அதுக்குன்னு சின்ன அடிமை பெரிய அடிமை அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரன் படையில போய் சேர்ந்துறாரு. வெள்ளைக்காரன் படையில சேர்ந்த பிறகு அவன் பயிற்சி கொடுத்து இந்த மக்களுக்கு எதிராகவே அவனை தனுஷை சுட வைக்கிறாங்க. அப்ப dhanush வேற வழி இல்லாம சுட்டுறாரு. சுட்ட பிறகு கொதிச்செழிஞ்சு அந்த அந்த கோபத்துல அந்த வெள்ளைக்கார தளபதியை சுட்டு கொன்றாரு. இவர் பேர் வந்து படத்துல ஈசன், வெள்ளைக்காரன் தான் அவருக்கு வந்து மில்லர்னு பேர் வைக்கிறான். ஏன்னா அவனுக்கு தமிழ் பேர் வாயில நுழையாது அப்படிங்கிறனால அவன் மில்லர், ஸ்டீபன் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேரை வச்சு விட்டு போறான். மில்லருக்கு பேரா இவர் வந்து கேப்டன் மில்லர்னு சொல்லி இவராகவே அடமொழி போட்டுக்கிறாப்ல. அப்போ அந்த அந்த வெள்ளக்கார தளபதியை கொண்டதுனால இவரை வாண்டட் கிரிமினலா வெள்ளக்கார அரசு அறிவிக்குது. அப்ப வேற வழி இல்லாம ஊருக்கு வராரு. ஊருக்கு வந்தா நீ அண்ணனையே கொன்னுட்ட, உங்க அண்ணனும் அந்த போராட்ட குழுல இருந்தான், அந்த உங்க அண்ணன் நீ கொன்னதுனால நீ துரோகி ஆயிட்டேன்னு சொல்லி ஊருக்காரங்க அவரை விரட்டுறாங்க. ஊருக்கும் போக முடியல, வெள்ளக்கார படைக்கும் போக முடியல, அவனும் தேடுறான். வேற வழி இல்லாம தலைமறைவாகிறாரு. தலைமறைவாகி அவர் எப்படி அந்த ஊரை காப்பாத்தினாரா இல்லையா, ஊருக்கு வர அந்த பிரச்சனையை தடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்தமான கதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊர்ல கோயில் இருக்குல்ல, அந்த கோவிலுக்குள்ள கருவறைக்குள்ள ஒரு பெட்டி இருக்கு. அந்த பெட்டிக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கு. என்னன்னா கோகினூர் வைரத்துக்கு இணையான ஒரு சிலை இருக்கு. அந்த சிலையை வெள்ளைக்காரன் எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு களவாண்டு போயிடுறான், எடுத்துட்டு போயிடுறான். இப்ப அந்த சிலையை மீட்டெடுக்க மில்லரை கூப்பிடுன்னு சொல்லி ஜமீன்தாரே கூப்பிடுறாரு. அப்ப ஜமீன்தார் ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீ வந்து அந்த சிலையை மீட்டு கொடுத்தன்னா கேப்டன் மில்லரு, நான் வந்து உன் மக்களை கோவிலுக்குள்ள அனுமதிக்கிறேங்கிறாரு. இதை நம்பி dhanush வந்து அந்த சிலையை மீட்கிற களத்துல இறங்குறாரு. இப்ப சிலையை dhanush மீட்டாரா, தன்னுடைய மக்களை காப்பாத்தினாரா அப்படிங்கிறதான் மீதி கதை. இத மூணு மணி நேரமா எடுத்து வச்சிருக்காங்க. அதாவது dhanush ஐ அழகா காட்டுறதுக்கு ஒரு ஒரு பத்து காட்சி, சிவராஜ்குமாருக்கு ஒரு அஞ்சு ஷாட்டு, அதே போல வந்து சுதீப் கிஷன் இருக்கார்ல அவருக்கு ஒரு நாலு ஷாட்டு, அப்புறம் நம்ம பிரியா மோகன் அவங்களுக்கு ஒரு ரெண்டு ஷாட்டு, அப்புறம் வந்து அந்த கிராமத்தை ஒரு அழகா காட்ட ஒரு ரெண்டு ஷாட்டு, அந்த கோவிலுக்கு ஒரு ரெண்டு ஷாட்டு, இப்படி ஷாட்டு ஷாட்டு ஷாட்டை அடிச்சு நம்மளை சாட்டையால் அடிச்சிருக்காரு இயக்குனர். படத்தினுடைய மைய கரு என்ன? தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை அந்த கோவிலுக்குள்ள ஜமீன்தார் நுழைய விடலை, அந்த கோவில் கருவறைக்குள்ள நுழையணும். அதுதான் படத்தினுடைய மைய கரு. இதை நோக்கி படம் பயணிச்சுக்குதா. இப்போ கர்ணன் படத்துல ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வழியை அப்படியே கடத்துனாங்க. பரியேறும் பெருமாளை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வழியை அப்படியே கடத்துனாங்க. சார்பட்ட பரம்பரை, மெட்ராஸ், இதெல்லாம் வெவ்வேறு படங்கள்ல ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வழியை கடத்தியது. அந்த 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 வழி பார்வையாளர்களுக்கு, ரசிகர்களுக்கு, பொதுமக்களுக்கு போய் சேர்ந்தது. ஆனா இந்த படத்துல ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வழியை கோவில் நாம கட்டினது, அந்த கோவிலை ஜமீன்தார் ஆக்கிரமிச்சுக்கிட்டு நம்மள கோவிலுக்குள்ள போனா தீட்டுன்னு சொல்றாரு, கோவிலுக்கு நுழையக்கூடாதுன்றாரு, வெள்ளக்காரனை விட கொடுமையா இருக்காரு அப்படிங்கிறதான் படத்தினுடைய கதை. இதுக்கு என்ன திரைக்கதை உருவாக்கப்பட்டிருக்கிறது? dhanush ஐ நம்பி, நடிகர்களை நம்பி படம் எடுத்தாரா, இல்லை படத்தினுடைய மைய கதை திரைக்கதையை நம்பி இயக்குனர் படம் எடுத்தாரா அப்படிங்கிறதான் நம்மகிட்ட இருக்கிற கேள்வி. இதுல மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, சமீபத்தில் கேப்டன் மில்லருடைய ட்ரெய்லர் லான்ச்சில் dhanush அவர்கள் சொன்னாங்க, நண்பன்னா யாரு அப்படின்னு கேட்டதுக்கு ஜிவி பிரகாஷ், ஜிவி பிரகாஷ் மாதிரி நண்பன்னா இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அது ஏன் சொன்னாருன்னு இந்த படத்தை பார்த்த பிறகு தெரிஞ்சுது. நண்பன்னா யாரு? உயிர் கொடுக்கிறவன். இந்த கேப்டன் மில்லருக்கு உயிர் கொடுத்தவன் யார் தெரியுமா? இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ். ஜிவி பிரகாஷுடைய இசையை கழிச்சுட்டா இந்த படத்தை பத்து நிமிடங்கள் கூட பார்க்க முடியாது. மனுஷன் மிரட்டி தள்ளியிருக்காங்க. உண்மையிலே ஜிவி பிரகாஷுடைய இசை ஒரு மிக பிரமிப்பான பிரம்மாண்டமான இசை. ஆனா இந்த படத்துக்கு அதை கொடுத்துட்டாரு.
படத்துல இன்டர்வல் இன்டர்வல் இருக்கு, இடைவெளிக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிட காட்சி தொடர்ச்சியா வரும், ஒரு ஒரு சண்டை காட்சி. அந்த பத்து நிமிட காட்சியில வர்ற இசை என்பது உலகத்தரமான இசை. அப்படி மிரட்டிருக்காரு. அதாவது அந்த சீட்டு நுணுக்கி கொண்டு வரக்கூடிய இசையை வந்து கொடுத்துருக்காரு. காட்சிகளா ஒரு பத்து காட்சி நம்ம எடுக்கலாம். காட்சியா நல்லா இருக்கு. அது இணையதளங்கள்ல இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸா கூட வரும், பிரமி பிரமிப்பா இருக்கும். ஏன்னா படத்துல வசனங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு கூஸ் பம்ப்ஸான வசனமோ அதுக்கான வேலையே இல்லை. இன்னொன்று, வட்டார வழக்கு திருநெல்வேலியில நடக்குது. அப்போ ஒரு இப்பவே திருநெல்வேலியில வந்து வாழை போல எப்படி இருக்கியா நல்லா இருக்கியா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வட்டார வழக்கு எப்படி இருந்திருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த வட்டார வழக்குல ஒரு ரெண்டு படத்தினுடைய ரெண்டு நிமிடம் மட்டும் தான் முதல் துவக்கத்தில் மட்டும் தான் அந்த வட்டார வழக்கு. அதுக்கப்புறம் பொதுவான தமிழுக்கு மாறிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து படம் வந்து எல்லா ஊர் மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக அதுல காம்ப்ரமைஸ் பண்ணிருக்காங்க. இப்ப பரியேறும் பெருமாள்லாம் கடைசி வரைக்கும் திருநெல்வேலி வட்டார வழக்கு வரும், அதே போல கர்ணன்ல வரும், அசுரன்ல வரும். இந்த படத்துடைய வெற்றிக்கு காரணமே அந்த படத்தினுடைய வட்டார வழக்கு தான். அப்போ இதுல திருநெல்வேலியை கதைக்களமா எடுத்துட்டு நீங்க அந்த வட்டார வழக்குல இருந்து மாறுபட்டு சாதாரண பொது தமிழுக்கு மாறிருக்காங்க. படத்தை வந்து எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்திற்காக அதுலேயே இந்த படம் ஒருபடி கீழே போயிருச்சு. இயக்குனர் உண்மையிலே அருண் மாதேஸ்வரன் ஒரு ஆகச்சிறந்த இயக்குனர் தான். சாணி காகிதம், ராக்கி இரண்டு படங்களுமே வந்து ரெண்டு சிறப்பாக எடுத்திருப்பாரு. அதுல வன்முறை காட்சிகள் அதிகமா இருந்தாலும் கூட அவர் சொல்ல வந்த செய்தியை சரியா சொல்லியிருப்பாரு. ஆனா இந்த படத்துல அவர் டீட்டெயில் பண்றேன், ஒரு நைன்டீன் ஃபார்ட்டிஸ் கொண்டு போய் அதுல உள்ள மண்பாண்டம், அதுல உள்ள கூடை, அதுல உள்ள கட்டட கடை, அதுல உள்ள குடிசைகள், அங்க உள்ள உடை, அங்க உள்ள ஆபரணங்கள், இதையெல்லாம் டீட்டெயில் பண்றேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் டீட்டெயில் பண்ணியவர் இந்த படத்தினுடைய மைய கதையிலிருந்து விலகி போயிட்டாரு. ஒரு அஞ்சாறு காட்சிகள் சண்டை தான் படத்தினுடைய தொடக்கத்துல இருந்து இறுதி வரைக்குமே படம் வந்து சண்டையா இருக்கும். ஒரு அரை மணி நேரத்தை கழிச்சிட்டோம்னா அது முழுக்க முழுக்க ஒரு சண்டை படம் தான். ஆனால் ஹாலிவுட் தரத்துக்கு படத்தை எடுப்பதற்கான எல்லா முயற்சிகளுமே போட்டிருக்காங்க. ஆனா அந்த எஃபர்ட்ல ஏதோ ஒரு பின்னடைவு ஏற்பட்டு இந்த படத்தினுடைய இன்னொரு ஆகச்சிறந்த படம் அப்படின்னா dhanush அவர்களுடைய நடிப்பு. ஏன்னா நடிப்பை பொறுத்தவரை dhanush ஐ நம்ம வந்து குறை சொல்லவே முடியாது. ஒரு ஆகச்சிறந்த நடிப்பை, ஒரு முதிர்ச்சியான நடிப்பை, ஒரு விளையாட்டு பிள்ளையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஒரு இராணுவத்துக்கு போய் அதுல அந்த தன்னுடைய சொந்த மக்களையே கொல்ல சொல்றாங்க அப்படிங்கிற வழியெல்லாம் வந்து அவ்வளவு அழகா கடத்திருக்காரு. அதற்கு பிறகு வந்து ஒரு திருப்பி விஸ்வரூபம் எடுத்து வெறி கொண்டு வெள்ளைக்காரனை சுட்டு தள்ளுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் திருப்பி வந்து ஊருக்கு திரும்பி வந்து ஊர் மக்கள்கிட்ட ஒரு ஒரு லீடர் போல ஒரு தலைவன் போல மாறுவதாக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமா அந்த மக்களே அவருக்காக ஏங்கி காத்திருக்கிற காட்சியெல்லாம் வந்து அது dhanush தன்னுடைய நடிப்பை வந்து காட்டியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் ரிப்பீட்டடா வந்திருக்கு. ஏற்கனவே கர்ணன்ல இவர் வந்து ஊரே அழிவுல நிற்கும், ஆனா இவர் ராணுவத்துல போய் சேர போறேன்னு சொல்லிட்டு போயிடுவாரு. உடனே குதிரையில ஒரு த ஒரு பையன் ஓடி போய் ஊரை ஊரை அழிக்கிறதுக்கு வந்துட்டானுங்க பட்டாளத்தானுங்க போலீஸ்காரங்க, நீங்க வாங்கன்னு சொல்லி அவர் குதிரையில ஏறி dhanush வருவார். அதே மாதிரி திருப்பி இங்கேயும் இந்த படத்துல ஒட்டுமொத்தமா ஊரை விட்டுட்டு இவர் ஸ்ரீலங்காவுக்கு போறேன்னு போயிடுறாரு, இலங்கைக்கு போறேன்னு போறாரு. பார்த்தா ஊர் அழிவுல நிக்குது. உடனே ஊர்ல இருந்து செய்தி போது ஊரை அழிக்க போறாங்க அப்படின்னு திருப்பி ஒரு தனி dhanush திருப்பி வராப்புல வந்து ஊரை காப்பாத்துறாரு. இப்படி எத்தனை படங்கள்ல ஏற்கனவே எடுத்த காட்சிகளை எடுத்து எடுத்து மீண்டும் எடுத்ததுனால ஒரு ஒட்டலை. இன்னொன்னு, ஒரு திரைப்படத்தினுடைய வெற்றி என்பது திரையில படத்தை பார்க்குற திரையரங்கில படத்தை பார்க்குற ரசிகனை பேச விடக்கூடாது, அவனை அரட்டி உட்கார வைக்கணும், அப்படி மிரட்டி உட்கார வைக்கணும். இப்போ நீங்க பாகுபலிலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்காது, அப்படி பரபர பரபரன்னு திரைக்கதை போகும். இப்போ இந்த சமீபத்தில் வெற்றி பெற்ற படங்களுடைய திரையரங்கில் ஒரு உள்ள ரசிகர்களுடைய மன ஓட்டத்தை பார்த்தாலே இந்த படம் எந்த மாதிரியான படம்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த படத்துல ஆரம்பிச்ச பத்து நிமிஷத்துலேருந்து இப்போ அப்புறம் என்ன நீங்கள் என்ன புத்தக கண்காட்சிக்கு வர்றீங்களா, இல்லை நேராக ஊருக்கு போகிறீங்களா, இல்லை நாளைக்கு நான் பொதுக்குழு முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கு போகலாம்னு உட்காந்து பேசிக்கிட்டு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், நானும் மனுஷன் இது அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ மத்தியானம் சாப்பாடு எங்கள் புகாரியில் சாப்பிட்றோமா, எங்கே சாப்பிடு, இல்லை புகாரி வேண்டாம் இன்னைக்கு கொஞ்சம் இது சைவமாக போயிடும், கொஞ்சம் வயிறு சரியில்லை, இது அண்ணே ஏதோ பேசுகிறான்டா, என்னென்ன என்ன பேசுனானே. இப்படி படம் பார்த்தா படம் எப்படி ஒட்டும்? படம் பார்க்கும்போது ரசிகர்கள் உட்காந்து அவன் சொந்த கதை சோக கதை, அப்புறம் என்ன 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 மத்தியான சாப்பாடு என்ன புரோட்டாவா இல்லை ஆப்பா ஆப்பாயா இப்படி இப்படி பேசிக்கிட்டு இருந்தா அப்போ அது ரசிகர்களை பேச விடாம திரைக்கதை நகர்த்தணும். அந்த திரைக்கதை இந்த படத்துல இல்லை. படத்தில் நடித்த நடிகர்களுடைய நடிப்பை குறை சொல்ல முடியாது, எல்லாரும் அவங்களுடைய பங்களிப்பை சிறப்பாக செஞ்சிருக்காங்க. எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது வந்து அருணோதயன் அவர்கள், யூடியூப்ல வந்து அறியப்பட்டவர் தம்பி அருணோதயன். அவருடைய நடிப்பு என்பது இந்த படத்துல அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்கு. விக்ரம் படத்துல அவர் நடிச்சிருந்தாலும் கூட விக்ரம் படத்துல பெரிய காட்சிகள் இல்லை. ஒரு வளர்ந்து வருகிற ஒரு நடிகர் ஒரு யூடியூப்ல இருந்து திரைக்கு போய் dhanush dhanush கூட இணைந்து நடிக்கும் போது ஒரு சின்ன தயக்கம் இருக்கும். ஒரு பெரிய நடிகர் dhanush, ஒரு தேசிய விருது வாங்கியவர், ஒரு தயக்கம் இருக்கும், ஒரு முகத்துல கூட ஒரு ஒரு பயத்தை கா காட்டுற வாய்ப்பு இருக்கு. ஆனா அருணோதயன் தனுஷுக்கு இணையான ஒரு நடிப்பை இந்த படத்துல கொடுத்திருக்காரு. அருணோதயன் என்கிற ஒரு நடிகருக்கு இந்த படம் ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அந்த வகையில அருணோதயனுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். ஒட்டுமொத்தமாக இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னா, captain miller அப்படிங்கிறது வந்து தமிழீழ விடுதலை போராட்டத்துல ஒரு மறக்க முடியாத பெயர். கேப்டன் மில்லருடைய உண்மையான வரலாற்றை அறிந்து கொண்டவர்கள் இந்த படத்தை பார்க்கிற பொழுது அந்த பெயரை ஏன் இந்த படத்துக்கு வச்சாங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்புவாங்க. நிச்சயமாக உண்மையான தமிழீழ விடுதலைக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த கேப்டன் மில்லருக்கு இந்த படம் அந்த பெயரை மூலமாக பெருமை சேர்த்திருக்கா என்றால் சத்தியமாக இல்லை. வெள்ளைக்காரனை எதிர்க்கிற ஒரு கலை கதைக்களத்தை வைத்துக்கொண்டு, கேப்டன் மில்லருடைய பெயரை வைத்துக்கொண்டு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஆலய உரிமையை பேசுகிற இந்த படம் இன்னும் வலுவான திரைக்கதையால், இன்னும் ஒரு ஒரு வலுவான வசனங்களால் அமைந்திருந்தால் கொண்டாட வேண்டிய படைப்பாக மாறியிருக்கும். ஆனா மிஸ் ஆயிடுச்சு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.